கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆதியாகமம் 1:3, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. ஆதியாகமம் 1:2 பார்க்கும்போது தேவன் அந்த வசனத்தை சொல்வதற்கு முன்பாய் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருள் சூழ்ந்து இருந்தது. இந்த மூன்றையும் நீக்குவதற்கு கர்த்தர் பயன்படுத்தின ஒரே ஒரு வார்த்தை வெளிச்சம். Let there be light. God says வெளிச்சம், வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன உடனே ஒரு பெரிய வெளிச்சம் தேசத்திலே உண்டாயிற்று. இந்த காலை வேளையிலே கூட உம்முடைய வாழ்க்கையிலே ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் போன்ற இந்த காரியங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த சூழ்நிலையில் நீ எழும்ப முடியாமல் இருக்கலாம். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உனக்கு நேராய் கடந்து வருகிறது. வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்லி தேவனுடைய வெளிச்சம் உங்கள் மீது பிரகாசிக்கிறது. கர்த்தர் ஸ்தோத்திரம். அந்த வெளிச்சத்து நிமித்தம் இருள் நீங்குகிறது. ஏசாயா 9:2-3 வாசிக்கும் போது, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியால் பெருக பண்ணினார். அறுப்பின் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டு கொள்கையில் களி கூறுகிறது போலவும் உமக்கு முன்பாக மகிழ்கின்றார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு ஜனங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே குடியிருக்கிறார்கள்? மரண இருளின் தேசத்தில். தேசம் மரண இருளின் தேசமாக இருக்கிறது. கலாத்தியர் 5:19 சொல்லப்பட்ட மாம்சத்தின் கிரியைகள் போன்ற அந்த ஆவிகள், விக்கிரக ஆராதனை, வேசித்தனம், விபசாரம், காம விகாரம், களியாட்டுக்கள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், பெருமைகள், கீழ்ப்படியாமைகள், கர்த்தருக்கு இச்சைகளினால் நிறைந்திருக்கிறது. இந்த காரியங்கள் குடியிருக்கிற ஜனங்கள் மேல் தேவன் வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்ய போகிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், எல்லா மனுஷரை பிரகாசிக்கிற மெய்யான வெளிச்சம் அந்த இருளை நீக்கும், அந்த வெறுமையை நீக்கும், அந்த ஒழுங்கின்மையை நீக்கும். சங்கீதம் 23:5, 6, 7 வாசிக்கும் போது, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நீ நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதே, தேவரீர் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் கர்த்தர் எப்படிப்பட்ட மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நீ நடந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு தேவனுடைய வெளிச்சம் உன்னை பிரகாசிக்க செய்யும். அந்த இருள் உன் வாழ்க்கையை விட்டு நீங்கும். அந்த ஒழுங்கின்மை நீக்கப்படும், அந்த வெறுமை நீக்கப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சகேயு வாழ்க்கையிலே இருந்த அந்த ஒழுங்கின்மை, அந்த வெறுமை, அந்த இருளை தேவனுடைய ஒரு வார்த்தை, சகேயுவே இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டிலே நான் தங்க வேண்டும் என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை அவன் வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வெற்றிடம் நிரப்பப்பட்டது. இன்றைக்கு உன் குடும்பத்தார் இருளிலே ஜீவித்து கொண்டிருக்கிறார்களா? உன் பிள்ளைகள் இருளிலே ஜீவித்து கொண்டிருக்கிறார்களா? அது நிமித்தம் உன் குடும்பம் ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருள் சூழ்ந்ததாய் இருக்கிறதா? இன்றைக்கு எல்லா மனுஷரையும் பிரகாசிக்கிற மெய்யான வெளிச்சமாகிய கிறிஸ்துவை நீ அழைக்கும் போது அவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடின சகேயுவை வாழ்க்கையை மாற்றின தேவன் உன் வாழ்க்கையை மாற்றுவார். ஒரு வார்த்தையை அனுப்புவார், வெளிச்சம் உண்டாக்கும், பிரகாசிக்கும். உன் குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உன் உள்ளம் காணும். இன்றைக்கு கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா மனுஷரையும் பிரகாசிக்கிற மெய்யான வெளிச்சமாகிய கிறிஸ்துவின் வெளிச்சம் ஆண்டவரை குடும்பத்திலே பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். குடும்பத்தை சூழ்ந்திருக்கிற இருள் நீங்கட்டும், வெறுமை நீங்கட்டும் ஆண்டவரே கர்த்தாவே ஏசப்பா, ஒழுங்கின்மை நீங்கட்டும். பிள்ளைகள் வாழ்க்கை பிரகாசிக்கட்டும் சுவாமி, கணவன் வாழ்க்கை பிரகாசிக்கட்டும். சகேயு குடும்பத்துக்கு ஒரு மாபெரும் ரட்சிப்பை கொண்டு வந்த தேவன் இந்த காலை வேளையிலே குடும்பம் குடும்பமாய் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு கடந்து வர ஆண்டவரை உம்முடைய வார்த்தை என்ற வெளிச்சம் பிரகாசிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.